இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீப்பஸ்ட் ப்ரைஸில் ஒரு domain ஒன்று வாங்க போகிறோம். நீங்கள் டாட் இன் domain வாங்கினாலும் சரி, டாட் காம் domain வாங்கினாலும் சரி, முதல்ல இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோக்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அதாவது இப்போ ஓப்பன் ஆகுது பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட domain நேம் நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எட்டு புள்ளி எட்டு டாலர். இது வந்து நார்மலாக எப்பொழுதுமே நீங்கள் வந்து இது டேக்ஸி இல்லாமல், இதே நீங்கள் வித் டேக்ஸி வாங்கினீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட போகும். அதாவது ஒம்பது டாலர் ஒம்பது டாலர் பதினெட்டு சென்ட் இந்த மாதிரி வரும். டாலரில் கன்வெர்ட் பண்ணல. இங்கேயே நீங்கள் நம்ம இந்தியா ரூபாயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் மேலே வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து டாலர் சிம்பிள் இந்த மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி அக்கௌண்ட் லாகின் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. நீங்கள் இந்தியா ருபீஸ் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இங்கே டாலரில் காட்டுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம டிஃபால்ட்டாக மாறிக்கும் கொடுக்கல. நீங்கள் ஒரு சீப்பஸ்ட்டில் domain வாங்கணும் அப்படின்னா இந்த சைட்டு கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஏன்னா இது வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து நேம் சீப்பில் வந்து ஒரு டைஅப் பண்ணி தான் அவங்க ஸ்டார்டிங்கில் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேம் சீப்புங்கிற ஒரு இதே இல்லை. ஏன்னா இவங்களே முன்னாடியே அந்த அந்த இவங்களோட ஒரு பேஜ்லேயே போட்டிருந்தாங்க, பை நேம் சீப் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சப் பிராண்டு மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ அந்த நேம் சீப்புங்கிறதே காணா. முன்னாடி வந்து டேஷ்போர்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம பழைய வீடியோலாம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் நம்ம கவர் பண்ணியிருப்போம், அதிலலாம் இருக்கும். அந்த வீடியோவில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ அந்த இது உண்டானே காணா. நம்ம எவ்வளோ தான் ஸ்க்ரோல் பண்ணாலுமே காணா. முன்னாடி கீழேயே போட்டிருப்பாங்க. இப்போ இருக்கான்னு பார்ப்போம். அதுவுமே இல்லை, அந்த மாதிரி இல்லை. ஆனால் வந்து சீப்பஸ்ட் ப்ரைஸில் இருக்குது. ஆனால் யூபிஐ வந்து நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இதில் domain வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. ஏன்னா நான் என்னோடய வேறு ஒரு டொமைன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த இதில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இதில் யூஸ் பண்ணிட்டேன். நீங்கள் domain cheapest ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா முதல்ல இந்த சைட்டுக்கு வந்துருங்க. இது வந்து எனக்கு ஒரு அஃபிலியேட் லிங்க்கோ எதுவுமே கிடையாதுங்க. நானும் உங்களை மாதிரி தான் நான் சீப்பஸ்ட் ப்ரைஸ் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து அஃபிலியேட் லிங்க்கு அது மூலிமா அப்படி இல்லை. நானும் அஃபிலியேட்டுக்கு அப்ளை பண்ணேன். பட் நமக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் கம்மியாக இருக்கிறதுனால வந்து, ஏன்னா நம்ம நான் உண்மையை தான் சொல்லிட்டு போட்டிருந்தேன். இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கிறதுனால அவங்க வந்து நமக்கு அப்ரூவல் கொடுக்கல. பார்ப்போம், மீண்டும் இன்னொருத்தர் அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ நான் விட்டுட்டேன். அதனால் அஃபிலியேட் லிங்க்லாம் இல்லை, நீங்கள் தாராளமாகவே வந்து அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இதோட வெப்சைட்டோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. கோடாடி இது மாதிரிலாம் இருக்கும்போது ப்ரைஸ் வந்து எனக்கு கொஞ்சம் சீப்பஸ்ட்டாக இங்கே தெரிஞ்சுது. ரெனவல் ப்ரைஸுமே வந்து ஆவரேஜாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ இதில் வந்து ஒரு ப்ரைஸ் வச்சுருக்காங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் இங்கேயே சர்ச் பண்ணிக்கலாம்.
ஆல் ப்ராடக்டில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா domain ப்ரைஸிங் இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கேயே அவங்க ப்ரைஸ் லிஸ்ட்டாக போட்டிருக்காங்க. ஆனால் இவங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் ப்ரைஸ் வித்தியாசம் வச்சுருக்காங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இங்கே நம்ம இந்திய ரூபாயாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. இங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும். டாட் காம் domain நீங்கள் ஃபஸ்ட் இயருக்கு வாங்கும்போது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணையில வந்து எட்நூறுரூவா அறு அறுபத்தி ரெண்டு காசு. நீங்கள் ரினியூவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றேழு ரூபா அறுபத்தி ரெண்டு காசு, அதாவது வந்து தொண்ணூற்றேழு ரூபா எக்ஸ்ட்ரா போகும் அப்படின்ட்டு. அது இல்லாமல் நீங்கள் ஒன் இயருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் முன்னாடி ஃப்ரீயாக இருந்துச்சு, இப்போ இதுக்குமே காசு பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் முன்னாடி ஃப்ரீயாக இருந்துச்சு. இது என்ன அப்படின்னா நம்மளோட ஓனர்ஷிப், நம்ம domain வாங்குறோம் அப்படின்னா அதை வந்து பப்ளிக்கு தெரியாது, பப்ளிக்கில் தெரியாது இன்னார் தான் வாங்கியிருக்காங்க அந்த domain அப்படிங்கிறது. அதுக்காக இதை சார்ஜ் பிடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இல்லை, இப்போ பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மேபி ஃபியூச்சரில் இது கூட இன்னும் கொஞ்சம் விலை ஏறலாம். பதினேழு ரூபாங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு எட்நூறு, ஒரு எட்நூற்றி இருபது, எட்நூற்றம்பது ரூபாக்குள்ளே நீங்கள் ஒன் இயருக்கு வாங்கிடுவீங்க. இது நீங்கள் நினைக்கலாம், ப்ரோ நான் கோடேட்லேயே வாங்கிட்டேன் ப்ரோ, ஃபஸ்ட் இயர் கம்மியாக தான் தெரியுறாங்க. அதே கோடேடியும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கோடேடிலையுமே ஆவரேஜாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ரைஸுக்கு வந்து அவங்க ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் வந்து கொடுப்பாங்க. அது மூணு வருஷத்துக்கு வாங்கணும்பாங்க. ஆக்சுவலாக இதை இங்கேயே கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இங்கேயுமே ஒரு ப்ரைஸ்லாம் போட மாட்டாங்க. சும்மா நான் ஏதாவது ஒரு சும்மா டைப் பண்ணி மட்டும் காமிக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த மாதிரி தான் நம்ம domain நம்ம காமனாக டைப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நம்ம டாட் இன் வருது, நமக்கு டாட் காம் தான் தேவை. இப்போ இங்கே ஒரு ரூபான்னு இருக்காங்க. இந்த ஒரு ரூபாங்கிறத நான் ஸ்டார்டிங்கில் நம்மளை உள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலை இது மூணு வருஷத்துக்கு வாங்கணும். ஃபஸ்ட் இயருக்கு மட்டும் தான் ஒரு ரூபா, அதுக்கப்புறம் தான் காசு பிடிப்போம்னு சொல்லுவாங்க. இங்கே வருங்க, ஒரு ரூபாய்க்கு நம்ம கண்டினியூ போட்டோம், என் ஆட்டோ கார்டு கொடுத்துட்டோம். மூணாயிரம் ரூபா மூணாயிரரூபா இந்த ஃபுல் ப்ரொடக்ஷன் டொமைனோட ப்ரொடக்ஷன் வேணும் அப்படின்னா இது ஒரு ஐநூறுரூவா நீங்கள் அறநூறுவா ஒன் இயருக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இது தேவையில்லை என்னை பொறுத்தளவு, நீங்கள் அதை விட்டுருங்க. மூணாயிரரூவா நீங்கள் இதுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை க இதை நம்ம கண்டினியூ கொடுத்துருவோம். ஏன்னா இதுக்கும் ஒரு சில டேக்ஸ்லாம் ஒரு சில நேரத்தில் போடுவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். இப்போ மூணாயிரரூபாங்கும்போது ப்ரைஸ் எந்த மாதிரி கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ இதில் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணல, அவங்களாம் பை பண்ணுற ஆப்ஷன்ஸுக்கு போயிடுச்சு. இதுவும் ப்ரொடக்ஷனு இதுவும் தேவையில்லை, இதெல்லாம் நோ, எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக இதுவே ஒரு கூப்பன் கோடு எடுத்துக்கிச்சு. இது என்ன கூப்பன் கோடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ப்ரோமோ கோடு இன்னும் அவைலபிளாக இருக்குது. நம்ம இதுக்கு தேவையில்லை, இதை விட்டுருவோம். ஆனால் ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்காங்க அந்த ப்ரோமோ கோடு. இப்போ இதில் ஃபஸ்ட் இயருக்கு வந்து தான் அந்த ஒரு ரூபா. இப்போ இங்கேயே வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் இயர்ஸ் அந்த ஒன் இயருக்கு வாங்கினீங்க அப்படின்னா அந்த ஒன் இயர் வராது. அதுக்கு பதிலாக தான் வந்து உங்களுக்கு ஒன் இயருக்கு வந்து பார்த்தீங்க வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தொம்பது ரூபா வரும். அப்போ ஒன் இயர் வாங்கும்போது உங்களுக்கு இதை விட அதை விட இதில் வந்து ப்ரைஸ் கூட தான். அதே ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு வாங்கும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த ஆவரேஜ் ப்ரைஸ் தான் வரும். இதில் எந்த எந்த ஒரு மாற்றமுமே வராது. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் வாங்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு ரூபா. அப்போ உங்களுக்கு இந்த நார்மல் ப்ரைஸ் மட்டும்தான் வரும். இப்போ அதே மூணு வருஷத்துக்கு வாங்கும்போது உங்களுக்கு வெறும் இதுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கூட. இப்போ இதில் எங்கே ஒரு ரூபாய்க்கு தர்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அவங்க ப்ரைஸை கேட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி அந்த ஒரு ரூபாயை மட்டும் வச்சுக்கிட்டு மித்ததை கன்வெர்ட் பண்ணி விட்ருவாங்க அந்த ரெண்டு வருஷத்துக்கும். நான் அது மாதிரி ஏற்கனவே ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஏன் இதை நான் உங்கள்ட்ட சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஒரு ரூபா ப்ரைஸு கோடையில் தர்றாங்க அப்படி இப்படின்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. அதெல்லாம் இல்லைங்க, எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வர்ற வேலை. நேம் சீப்பு ஸ்பேஸ் சீப்பு அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பெஸ்ட்டாக தெரியுது. இப்போ இந்த டொமைனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ் சீப்பு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயுமே கொஞ்சம் சீப்பஸ்ட்டாக தராங்க, நேம் சீப்லேயும் தராங்க. இந்த ரெண்டுமே பெஸ்ட்டு என்னை பொறுத்தளவு. கோடடியும் பெஸ்ட் தான், இல்லைன்னு சொல்ல. கொஞ்சம் ப்ரைஸ் வந்து இங்கே கூட போகும், அங்கே ப்ரைஸ் கம்மியாகும். இங்கே அக்கௌண்ட்டே இல்லாமல் நீங்கள் வந்து domain வாங்கலாம், அங்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் தான் domain வாங்க முடியும். சரி, நம்ம அதிகம் பேச வேணாம். உள்ள இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாட் காம் domain நான் வாங்க போகிறேன். அந்த டொமைனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். நான் இப்போ வாங்கின domain பூரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் தான் நான் வாங்கி இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன். கரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா domain நான் கோடேட்லேயும் வாங்கியிருந்தேன், நேம் சீப்லேயும் வாங்கியிருந்தேன். இதுக்கு முன்னாடி நேம் சீப்பை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இப்போ மறுபடியும் அவங்களுமே கூட வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்துட்டோம். உங்களுக்கு இதையுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே நம்ம ஏன்னா நமக்கு நேம் சீப்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி மாதிரியெல்லாம் இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ப்ரைஸ் அவங்களும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. இதே லாக்டவுன் பீரியட்லலாம் எல்லாருமே ரொம்ப சீப்பஸ்ட்டாக கொடுத்தாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த நிறையா சின்ன சில கம்பெனிலாம் இருந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுமே ப்ரைஸு ரொம்ப சொல்கிறாங்க. இங்கே வந்து இப்போ domain ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டொமைனை கிளிக் பண்ணிடலாம். இங்கே கீழே ஒரு டைம் கீழே பேஜில் போட்டிருந்தாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாட் காம் domain வந்து வெறும் ஆறு டாலர் நாற்பத்தொம்பது சென்ட்டுக்கு வாங்கலாம். இந்த கூப்பன் கூட பார்த்துக்கலாம், நியூ சிஓஎம் டாட் காம், அதாவது நியூ சிஓ டாட் காம் அறுநூற்றி நாற்பத்தொம்போது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு டாலர் நாற்பத்தொம்போது சென்ட், கிட்டத்தட்ட ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் இந்த domain வாங்கலாம். அதே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் லிஸ்ட்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு தர ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு டாலர் இருபத்தெட்டு சென்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரினியூவலுக்கு வந்து பதினாறு டாலர் வரும். பதினாறு டாலர் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எங்கேயோ போயிடுச்சு. இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபர் டொமைனும் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு டாலரு அப்படி அந்த ரேஞ்சில் வந்துருச்சு. இது வந்து ரிஜிஸ்டருக்கும் ட்ரான்ஸ்ஃபருக்கும் ஒன்று தான். அதான் ஃபஸ்ட் இயருக்கு மட்டும் தான். அதுவுமே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது வேறு கோட் ஐடியிலேருந்து இங்கே கொண்டு வரீங்க அப்படின்னா அந்த வருஷத்துக்கு மட்டும்தான் பதினோரு டாலர் நாற்பத்தெட்டு சென்ட் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஒன் இயருக்கு தான் அதுவும் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் தான் இன்னும் கொஞ்சம் இது பண்ணணும். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இயர்ஸ் ஃபஸ்ட் வருஷம் நீங்கள் இங்கே வாங்குறது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அர அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோடையிலேருந்து இங்கே கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். அதே அடுத்த வருஷத்துக்கு இங்கேயுமே ப்ரைஸ் கூட இருக்கும். அதான் ஆவரேஜாக ஒரு ப்ரைஸ் இருக்காது. அதுபோல் தான் இப்போ கோட் ஐடிலையுமே இது நேம் சிப்லையும் கோட் ஐடி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் இருக்க இருக்க ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. நம்ம நான் நான் யூஸ் பண்ணுற வரலும் என்னை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து ஸ்பேஸ் சீப் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்களுமே காமனாக அதே விலையில் கொடுத்துட்டு இருப்பாங்களா அப்படிங்கிறது சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு தான் இருக்குது. இப்போ எல்லாமே ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக இவங்களும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பார்த்துங்க. உங்களுக்கு பிடிச்ச பெட்டராக இருந்துச்சு அப்படின்னா இங்கே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் ஒரு சில இதெல்லாம் இங்கே வாங்கியிருக்கேன். ப்ரைஸ் லிஸ்ட்டை நீங்கள் பாருங்கள். இங்கே விட இங்கே கம்மியாக இருந்துச்சுன்னா ஒருவேளை உங்களுக்கு இதில் கூப்பன் கோடு இருக்குது, அவைலபிளாக இருக்குது. அதோட லிங்க்குமே நான் வீடியோக்களை கொடுக்குறேன். அது நம்ம TechVoice Tamil blogspot dot com போங்க. அங்கே வந்து ஸ்பேஸ் சீப் கூப்பன் கோடுன்னு சொல்லி போட்டிருப்பேன். நீங்கள் அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதோட லிங்க் நான் இந்த வீடியோக்களை கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஒன்றும் இல்லைங்க, அந்த கூப்பன் கோடு இருக்குது. அந்த கூப்பன் கோடோட லிங்க்கை நான் கீழே கொடுத்துட்றேன். அதை நீங்கள் காப்பி பண்ணி இதில் போடுங்க. உங்களுக்கு ப்ரைஸுமே இன்னமும் கம்மியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அஃபிலியேட் லிங்க்கும் கிடையாது, நார்மல் லிங்க் தான். நீங்கள் நார்மலாக கூட இந்த சைட்டில் போயிட்டு கூப்பன் கோடு வேணா கூட நீங்கள் TechVoice Tamil blogspot dot com போங்க. அங்கே வந்து இதோட போஸ்ட் ஒன்று போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதாவது ஒன்றும் இல்லைங்க, சீப்பஸ்ட் ப்ரைஸ் domain அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்து வாங்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இது வந்து உங்களை சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லியிருக்கேன். வேறு எதுவும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.